ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடத்துடைய குரு பெயர்ச்சி பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சி வந்து திருக்கணிதப்படி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினேழாம் தேதியும், வாக்கியப்படி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியும் குரு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. சிம்ம இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் சரி, சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கும் நைன்டி பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்கும். உங்களுடைய ஜாதகப்படி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகப்படி நீங்க பிறந்தப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் இருக்கு இல்லையா, அந்த பொசிஷன் பிளஸ் இப்போ உங்களுக்கு என்ன திசா புத்தி போயிட்டு இருக்கு, பிளஸ் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள், இது எல்லாமே நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்களை உங்களுக்கு சொல்ல முடியும். இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நைன்டி பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்குங்க. குரு வந்து இவ்வளோ நாளாக உங்களுக்கு பாக்கிய ஸ்தானத்துல இருந்தது, இப்போ வந்து ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு வந்து குரு பயிற்சியாகி வந்திருக்காருங்க. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடம் வருமான ஸ்தானம் தனஸ்தானத்தை பாக்குறாருங்க. அதே மாதிரி நாலாம் இடத்தை பாக்குறாரு, சுகஸ்தானத்தை பாக்குறாரு. அதே மாதிரி ஆறாம் இடத்தையும் பாக்குறாருங்க. குரு வந்து இருக்கக்கூடிய பொசிஷன் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரான பொசிஷனுங்க. ரெண்டாம் இடம்ங்கிறது வந்து தொழில் மூலியமா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதாவது இப்ப ஆல்ரெடி வந்து உங்களுக்கு சனியோடைய பார்வை இருக்கு, கண்டச்சனி அப்படி நீங்க பயப்பட வேண்டாம். குரு பலன் வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. பத்தாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பாக்குது. நீங்க தொழில நிறைய சாதிக்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 சூப்பர். அதாவது நூத்துக்கு இருநூறு சதவீதம் உங்களுக்கு எக்கனாமிக்கல் குரோத் வந்து பல மடங்கு பெருகிரும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பாக்குது. அப்போ பணம் அப்படிங்கக்கூடிய விஷயம் தொழில் மூலியமா உங்களுக்கு நிறைய வரும் வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகளா இருக்குது. நாலாம் இடத்தை குரு பாக்குது. உற்பத்தி சார்ந்த தொழில்கள் அல்லது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களா இருந்தா இது வந்து ஒரு அற்புதமான பொற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் தான். அதே மாதிரி ஆறாம் இடத்தை பாக்குது. இப்போ நீங்க புதுசா தொழில் தொடங்கணும் அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு நீங்க நல்ல டாக்குமெண்ட் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி என்ன செய்வீங்க, ஒரு நல்ல பேங்க்ல, கவர்மெண்ட் பேங்க்ல நீங்க கொடுத்துருப்பீங்க. பட் ஆனா ஏதோ ஒரு காரணங்கள்னால உங்களுக்கு டிலே ஆயிட்டே இருந்திருக்கும் இல்லையா, அந்த இது விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கைகூடி வரும். அந்த தாமதமெல்லாம் நீக்கி குரு வந்து உங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கு உண்டான முதலீடுகளை அவரே ஏற்பாடு பண்ணி கொடுப்பாருங்க. அதாவது கடன் மூலியமா ஒரு கடன் நீங்க ஒரு லோன் போட்டு அது மூலியமா உங்க பிசினஸை நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இது வந்து இந்த டைம்ல நிறைவேறிடும். அதே மாதிரி பார்ட்னர்ஸ் மூலியமா உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களா இருந்தாலும் இது நல்ல டைம் தான். அதே மாதிரி பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து புது தொழில் மட்டும் இல்லை, இந்த தொழிலிருந்து அடுத்த ஸ்டேஜ், அதாவது வேற பிரான்ச் போடுறதுக்கு உண்டான அமைப்புகளையும் அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. தொழில் மூலியமா நிறைய வருமானங்கள் வரும். ஸோ அந்த பணத்தை வச்சு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வீடு கட்டக்கூடிய அமைப்புகளோ அல்லது தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பையோ குரு கொடுத்துருவாரு. நாலாம் இடம்ங்கிறது வண்டி வாகனத்தையும் குறிக்கும், அதே நேரத்துல வீட்டையும் குறிக்கும். அது வந்து உங்களுக்கு உங்களோட பிசினஸுக்கு வந்து எந்த விஷயம் சரியா இருக்குமோ அதை நீங்க பண்ணலாமுங்க, தாராளமா பண்ணலாம். ஏன்னா தொழிலுக்காக நம்ம ஒரு வாகனம் வாங்கணும்னு நீங்க நினைச்சா இந்த குரு பெயர்ச்சி நாலாம் இடத்தை பாக்குது. அப்போ வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள், அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்புகளும் இருக்கு. இப்போ உங்களுக்கு புதுசா ஒரு வெஹிக்கிள், அதாவது தொழில் பிஸ்னஸுக்காகவோ அல்லது வீடு கட்டணும்னு நீங்க நினைக்கிறீங்க, சொந்தமா புது கட்டடம் கட்டி அதுல நீங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அதுக்கு கண்டிப்பா லோன் கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸ்க்காக நீங்க ஆல்ரெடி கடன் வாங்கிட்டு அது மூலியமா ஏதாவது ப்ரா ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த டைம்ல வந்து கடன் தொல்லையிலேருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். பிஸ்னஸ்க்காக நீங்க குடுக்கல் வாங்கல இவ்வளோ நாளா ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த குடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமாக மாறக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன, பிஸ்னஸ்க்காக நீங்க பணம் கொடுத்துருப்பீங்க, ஒருத்தங்கிட்ட இருந்து எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பீங்க, ஆனா அது வராமையே போயிட்டு இருக்கும் இல்லையா. இப்போ இந்த டைம்ல நீங்க அதை ட்ரை பண்ணுங்க. ரெண்டாம் இடம்ங்கிறது பணஸ்தானம் தான், தனஸ்தானம். ஸோ அதனால நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பணம் வந்து உங்களை தேடி வரக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. சேம் டைம் உங்களுக்கு கேதுவும் ரெண்டாம் இடத்துல இருக்கு. குரு கேது கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இவ்வளோ நாளா அதாவது இப்போ நிறைய ப்ராப்ளம்லாம், அது என்னடா அது எதை தொட்டாலும் தாமதமாக போயிட்டுருக்கே அப்படின்னு நினச்சிட்டு நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணாமல் விட்டுருப்பீங்க. இந்த டைமில் ட்ரை பண்ணுங்க, அது எல்லாமே சக்ஸஸாக மாறும். படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இது வந்து என்ன, குரு நாலாம் இடத்தை பார்க்குறாரு. முன்பை விட படிப்பில் நல்ல ஆர்வம் கவனம் செலுத்தக்கூடிய அமைப்பு, நல்ல ரேங்க் எடுக்கக்கூடிய அமைப்புகள், ஞாபகத்திறன் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. காலேஜ் படிக்கக்கூடிய குழந்தைகளும், அதாவது பள்ளி பருவத்தை முடிச்சுட்டு காலேஜ் படிக்கக்கூடியவங்களுக்கும் வந்து நல்ல ரேங்க் ஹோல்டரா நல்ல பர்சன்டேஜோட காலே காலேஜ்லேருந்து வர முடியும், சி வருவீங்க. ப்ளஸ் வந்து நிறைய பேர் என்ன காலேஜ்லேயே பிளேஸ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆறாம் இடத்த குரு பார்க்குறது பத்தாம் இடத்துல இருந்து, அப்போ வந்து நீங்கள் எதிர்பார்த்த பிளேஸ்மெண்ட் கிடைக்கும். சில பேர் வந்து எக்ஸாம்ஸ்க்குலாம் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, அதாவது சிவில் சர்வீஸ் முடிக்கணும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த விஷயங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறத போட்டித் தேர்வை குறிக்கக்கூடியது பத்தாம் இடம். ஸோ நீங்கள் எக்ஸாம்ஸில் ஜெயிச்சு உங்களுக்குன்னு, அதாவது நாலாம் இடம்ங்கிறத பதவி ஸ்தானம், இப்போ உங்களுக்குன்னு ஒரு விஷயத்த நீங்கள் ஏற்படுத்திக்க முடியும். நாலாம் இடம்ங்கிறது பதவி, அப்போ உங்களுக்குன்னு ஒரு பதவியில போய் உட்காரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதவி ஸ்தானத்தை குரு பார்க்குது, திடீர்னு ஒரு பதவி கிடைச்சிரும். அரசியல்வாதிங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதாவது பத்தாம் இடத்துல இருக்கனால திடீர்னு ஆறாம் இடத்தையும் பார்க்குது. அதே திடீர்னு மக்களுடைய ஆதரவுகள் அமோகமாக பெருகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. பெரிய லெவல்ல சப்போர்ட்டும் ப்ளஸ் வந்து உங்களுடைய கட்சி தலைமை இடத்துல இருந்து உங்களுக்கு திடீர்னு ஒரு பதவி நீங்க எதிர்பார்க்காத லெவல்ல நல்ல பதவியா கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. இதை கரெக்டா நீங்க யூஸ் பண்ணிக்கணும். படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் நல்ல பொசிஷன்ல வேலை கிடைக்கிறது, வேலையில இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதும், நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் ரீதியாவோ அல்லது உத்தியோக ரீதியாவோ வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்குலாம் படிப்புக்காக வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு. நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே கை கூடக்கூடிய அமைப்புகள் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமா அவங்களோட ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்க சொந்தமா புதுசா வீட்டுல இருந்துட்டு ஆன்லைன் பிசினஸ் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு வரப்பிரசாதம் தான். ஏன்னா பத்தாம் இடம் ரெண்டாம் இடத்தை பாக்குது. குரு பத்தாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது என்ன, ஆன்லைன் பிசினஸ் வீட்டுல இருந்துட்டே நீங்க சர்வீஸ் ஓரியன்டா பண்றவங்களுக்குலாம் இது வந்து ஒரு சூப்பரானது. இவ்வளவு நாளா உங்க குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு கொடுக்காத பட்சத்தில் கூட இப்போ அதுக்கு வந்து என்ன நீங்க பண்ணுன்னு சொல்லி உங்களுக்கு சப்போர்ட்டடா இருப்பாங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமான உறவுகள் கிடைக்கும். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் என்னன்னா ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம் தான் இது. பத்தாம் இடம்ங்கிறது எக்கனாமிக்கலை பொறுத்த வரைக்கும் குரு வந்து நல்லா வளர்த்து விட்டுருவாரு. அதே நேரத்துல ஆறாம் இடத்தை குரு பாக்குது, ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணி விட்டுரும். அதனால அதையும் பார்த்துக்கணும். சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே ஆறாம் இடம் தான். அதனால ஒருத்தரை ஒருத்தரை அனுசரிக்கணும். பொதுவாகவே சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இது வந்து நீங்க ஏத்துக்க முடியலனாலும் ஒரு கசப்பான உண்மைதான் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது. ஏன்னா நீங்க ரொம்ப சின்சியரா இருப்பீங்க, எல்லா விஷயத்துலயும் கட் அண்ட் ரைட்டா இருப்பீங்க, கரெக்டா இருப்பீங்க. நான் நேர்மையா இருக்கேன், நீயும் நேர்மையா இரு அப்படிங்கிறதுல உங்களுடைய பிரச்சனையே. நீங்க நேர்மையா இருக்கிறதுல ப்ராப்ளம் இல்ல, அடுத்தவங்களையும் அதே மாதிரி எதிர்பார்க்கறது தான் உங்களுடைய பிரச்சனை. நீங்க பங்க்சுவாலிட்டியா இருப்பீங்க, நீங்க டைமை கீப் அப் பண்றவங்களா இருப்பீங்க. அதே மாதிரியே அடுத்தவங்களும் இருக்க மாட்டாங்க. நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய ராசி அதிபதி சூரியன், ஓகேங்களா? ஆனா உங்களுக்கு ஏழாம் அதிபதி, அதாவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ பார்ட்னர்ஸ், லைஃப் பார்ட்னர்ஸோ அதை குறிக்கக்கூடிய ஸ்தானம் கும்பம், அதுக்கு அதிபதி சனி. சூரியன் சனிக்கு எப்பவுமே பகை தான். பகை அப்படிங்கிறத விட நீங்க வந்து ஃபாஸ்டா இருப்பீங்க, கரெக்டா வந்து இந்த டைம்ல தான் அப்படின்னு சூரியனை கரெக்டா ஆறு மணிக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அவரு அஸ்தமனமாகுது ஆறு மணிக்கு அப்படின்னா அந்த நேரத்துக்கு நேரம் கரெக்டா செஞ்சுட்டு போயிடுவாரு. ஆனா சனி வந்து அப்படி கிடையாது, ரொம்ப ஸ்லோவா தான் இருப்பாரு. ஸோ உங்களுடைய அதாவது உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி என்னதுங்க, உங்களுக்கு ஆப்போசிட்ல அது உங்க நண்பர்களா இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய நடவடிக்கை தகுந்த மாதிரி அவங்க இருக்க முடியாது, இருக்கவும் மாட்டாங்க. அதனாலேயே என்னன்னா நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போற தன்மை உங்களுக்கு குறைவா இருக்கும், கோபம் வரும். உங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னா கூட எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில நீங்க தொட்ட எல்லா விஷயத்தையும் ஜெயிக்க முடியும். நீங்க கரெக்டா இருப்பீங்க, நாலேஜான பர்சன், எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ட் தான். பட் ஆனா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய லெவல்ல சக்சஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஆப்போசிட்ல இருக்கக்கூடியவங்களை கண்டுக்காம நீங்க மூவ் ஆன் பண்ணி போறது ரொம்ப நல்லது. தப்பு உங்க பேர்ல இருந்தாலும் அதை கண்டுக்காம போறது ரொம்ப நல்லது. சக்சஸ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைச்சிரும்னு வச்சுக்கோங்களேன். எதுக்காக சொல்றேன்னா, கணவன் மனைவி அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களிடையே அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. அதுக்கு தான் இவ்வளோ தூரம் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது சாதாரண ஒரு விஷயங்கிறது பெரிய சண்டை சச்சரவுகள் சில டைம் பஞ்சாயத்து வரைக்கும் போய் முடிஞ்சிடும். அதனால உங்க வீட்டுல நாலு செவுத்துக்குள்ள இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை வெளியில கொண்டு போகாம இருக்கிறது தான் நல்லது. நீங்க எப்பவுமே ஒரு கெத்தை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கவங்க, பேர் புகழ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கவங்க, அது கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இத்தனை விஷயமும் நான் சொல்றேன். மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி ஹெல்த் கான்சியஸ் இந்த விஷயத்துல ரொம்ப அவசியம். ஆறாம் இடத்தை குரு பாக்குது. ஒரு சின்ன ப்ராப்ளமா இருந்தாலும் அதை நீங்க ஒரு ஆயிரம் ஐநூறுக்குள்ளேயே செலவை முடிக்கிறதுக்கு பாருங்க. அது பெரிய செலவா இழுத்து விட்டுற வேண்டாம். ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது நோய், நோயை வளர்த்து விட்டுரும் குரு. அது சாதாரண பிரச்சனை நீங்க நினைப்பீங்க, அது பெரிய சர்ஜரியில கொண்டு போய் முடிச்சிரும். ஸோ அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹெல்த் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமாக இருங்க. முக்கியமா நைட் டைம் டிராவல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருந்தாலே போதுமானதுங்க. வேலை தொழிலுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. எக்கனாமிக்கல் குரோத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். பெண்களா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணுது. ஆனா அவங்களுக்கு முன்னே முன்னேறக்கூடிய காலகட்டம்ங்க. அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணுங்க. கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.